பகலில் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணுவோம்னா, அதே பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்தோடனே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா கோழிகளுக்கு தீனி வைக்கிறது, கோழிகளுக்கு மருந்து வைக்கிறது, கோழிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லைன்னா தண்ணி வைக்கிறது, அதனுடைய பராமரிப்பு எப்படி இருக்கிறதுன்னு நான் பார்க்கறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய மார்க்கெட்டில் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த நாட்டுக்கோழி, சிறுவிடை, பெருவிடை, அதே பார்த்தீங்கன்னா சோனாலி, கருங்கோழி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் விரும்பி. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக நாட்டுக்கோழி பண்ண ஆரம்பிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இன்னொரு வகையான புது புது வகையான இது வந்து பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி தாங்கி வளரக்கூடியது. இது இல்லாம அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 கோழி குஞ்சு எனக்கு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 80 பெட்டை கோழி கொடுத்துருவோம், 20 சேவல் கொடுத்தாங்கன்னா ஃப்ரீ டெலிவரினா நாமளே பார்த்தீங்கன்னா ஹோமுக்கு ஃப்ரீ டெலிவரி கொடுத்துருவோம்.
நிறைய வீட்டுக்கு நீங்களே கொடுத்துருவீங்க புரியுங்களாண்ணா?
ஆமா, நான் நேரடி 30 கோழி குஞ்சுல இருந்து அனுப்புறோம்ண்ணா.
அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம பண்ணை வீட்டுக்குள்ள வரணும்னு நினச்சின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காலிங் பெல் தட்டிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்ண்ணா.
அண்ணா உங்களை பற்றி நம்ம சேனலை கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கோங்கண்ணா.
அண்ணா என்னுடைய பேர் வந்து முனுசாமிண்ணா. என்னுடைய பவுல்ட்ரி நேம் பார்த்தீங்கன்னா MS நாட்டுக்கோழி ஃபார்ம், ஆதனூர் வில்லேஜ், நல்லம்பள்ளி தாலுகா, தருமபுரி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குண்ணா.
சரி ஓகேண்ணா. நீங்கள் எத்தனை வருஷமா இந்த நாட்டுக்கோழி கொஞ்சம் வளர்த்து விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
நான் ஒரு 10 வருஷமா பண்ணிட்டு இருக்கேண்ணா.
10 வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க. அண்ணா இப்போ நீங்கள் நாட்டுக்கோழி மட்டும்தான் வளர்க்குறீங்களா இல்லை வேறு எதனா பண்ணுறீங்களா?
நான் தனியார் பள்ளியில் நான் ஒரு டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேண்ணா. இப்போ கவர்மெண்ட் டீச்சருக்கும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேண்ணா.
ட்ரை பண்ணுறேன்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம அது கூட சேர்ந்து நம்ம கோழி தொழிலும் பண்ணிட்டு இருக்கோம்ண்ணா.
ஓகேண்ணா. இந்த கோழி தொழில் பண்ணணும் அப்படின்ற ஆர்வம் உங்களுக்கு எப்படின்னு வந்து?
ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வறட்சியான மாவட்டம்னா இங்கே தண்ணி வசதி அதிகமாக கிடைக்காதுங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ண முடியாதுங்க. ஆனால் எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு பதிலாக இந்த கோழி தொழிலை வச்சு ரன் பண்ணிட்டு இருந்தாருன்னா அந்த ஆர்வம் பார்த்தீங்கன்னா எனக்கு அப்போ இருந்தே இந்த கோழி தொழில் எனக்கு ஆர்வம் அதிகமாக இருந்ததுன்னா கிட்டத்தட்ட நானும் ஒரு 10 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம்னா இந்த கோழி தொழிலில்.
ம் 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 ம்
பகலில் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணுவோம்னா, அதே பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்தோடனே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா கோழிகளுக்கு தீனி வைக்கிறது, கோழிகளுக்கு மருந்து வைக்கிறது, கோழிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லைன்னா தண்ணி வைக்கிறது, அதனுடைய பராமரிப்பு எப்படி இருக்கிறதுன்னு நான் பார்க்கறது, அப்படி பண்ணிட்டு இருப்பேனா.
ம் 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 ம்
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம எங்கேயாவது பார்த்தீங்கன்னா ஒரு 200 கோழி, 300 கோழி, 500 கோழி கேட்டோன்னா நைட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கோழி குஞ்சு எடுத்து போய் நான் டெலிவரியும் கொடுத்துட்டு வரோம்னா.
ம். அண்ணா இப்போ நீங்கள் எந்த மாதிரி கோழி குஞ்சு ரகங்கள்லாம் கொடுத்துன்னு இருக்கீங்கண்ணா?
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி பெருவிடை, நாட்டுக்கோழி சிறுவிடை அதிகமாக பண்ணிட்டு இருக்கோம்னா இப்போதைக்கு.
ம் ம் ம்
அது கூட பார்த்தீங்கன்னா சோனாலி என்ற புது வகை கோழி வந்து சிறுவிடை மாதிரியே இருக்குன்னா அதுவும் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம்
அது கூட அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா கருங்கோழி, வான்கோழி இது எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்னா.
இது எல்லாமே பண்ணுறீங்க அண்ணா. சரி ஓகேண்ணா. இப்போ இந்த கோழி குஞ்சுல எந்த மாதிரிலாம் விற்பனை பண்ணுறீங்க அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி பெருவிடை, நாட்டுக்கோழி சிறுவிடை, சோனாலி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு மாத குஞ்சுகள், 45 டேஸ் குஞ்சுகளை தான் நம்ம டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம்னா.
ம். அண்ணா இப்போ இந்த ஒரு மாதம் 30 நாள் கோழி குஞ்சா வளர்த்து விற்பனை பண்ணுறதுக்கான காரணம் என்னங்கண்ணா?
ஆனால் இப்போ புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டுக்கோழி வளர்க்கணுன்றவங்க ஆர்வம் காட்டுவாங்கண்ணா.
ம்.
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் குஞ்சுகளை ஈஸியாக வளர்க்க முடியாதுன்னா, பராமரிக்க முடியாது, வளர்க்க முடியாதுன்னா, நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாத குஞ்சுகளுக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரூடிங் போட்டு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேக்சினும் போட்டு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துல குஞ்சுகளை 40 நாள் குஞ்சுகளை என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா டெலிவரி பண்ணுறோம்.
இப்போ புதுசாக ஒரு நாட்டுக்கோழி பண்ண வைக்கணும் ஆர்வத்தோடு வராங்கல்ல, அவங்க எந்த கோழி வாங்கி வளர்த்தா நல்லா இருக்குண்ணா கோழி குஞ்சுங்கள? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக நாட்டுக்கோழி பண்ண ஆரம்பிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கறிக்கு வேணுன்றவங்க நாட்டுக்கோழி பெருவடையே வாங்கி வளர்க்கலாம்னா. அதே பார்த்தீங்கன்னா சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 கேஜி வருங்க. பெட்டைக்கோழி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கேஜி வருங்க.
ம்
ஒரு 4 மாசத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2.5 கேஜிக்கு மேலே வந்துருங்க நாட்டுக்கோழி பெருவிடை.
ம் ம்
அதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறுவடை இருக்குங்கன்னா சிறுவடை வந்து கொஞ்சம் முட்டை அதிகமாக வைக்கும்னா, பெருவடையோட சிறுவடை முட்டை அதிகமாக வைக்கும்.
ம்.
ஆனால் 1.5 கேஜி பெட்டை கோழி 2 கேஜி சேவல் வளரும்னா.
ம்.
இதை விட இன்னொரு வகையான புது புது வகையான சோனாலி கோழி குஞ்சு அப்படின்றது ஒன்று இருக்குன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி தாங்கி வளரக்கூடியது. கிட்டத்தட்ட ஒரு 240 முட்டை வைக்கும்னா ஏறு. சோனாலி வந்து பார்த்தீங்கன்னா முட்டைக்காக அதிகமாக வளர்க்குறாங்கண்ணா எல்லா பக்கமும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கருங்கோழின்னு ஒன்று இருக்குண்ணா. இந்த கருங்கோழி வந்து பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை தாங்கி வளரக்கூடிய ஒரு கோழினா. இதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 150 to 200 முட்டை இயருக்கு வைக்கும்னா. அது இல்லாத பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிபி சுகர் அந்த மாதிரி கண்ட்ரோல் இருக்கும் பொழுது அந்த கறியை சாப்பிட்டா நமக்கு அது வந்து கண்ட்ரோல் வருது அப்படின்றத அந்த ரிசர்ச் மூலயமா நமக்கு இன்னைக்கு சொல்லியிருக்காங்கண்ணா. இன்னைக்கு இருக்கக்கூடிய மார்க்கெட்டில் அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த நாட்டுக்கோழி, சிறுவிடை, பெருவிடை, அதே பார்த்தீங்கன்னா சோனாலி, கருங்கோழி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் விரும்பி சாப்பிட்றதுக்கு தேவையான கறியாக பயன்படுதுன்னா. இது இல்லாம அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 மாசம் ஒரு 8 மாசம் அப்படின்ற ரேஞ்சில் நம்ம வளர்க்கணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது வான்கோழியை செலக்ட் பண்ணலாம்னா. இந்த வான்கோழி பார்த்தீங்கன்னா சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கேஜி வரும்னா, பெட்டைக்கோழி பார்த்தீங்கன்னா ஒரு 8 கேஜி வரும்னா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிரிராஜா கிராமப்பிரியா இருக்குன்னா, இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த கிரிராஜா வந்து பார்த்தீங்கன்னா கறிக்கு யூஸ் ஆகும். கிட்டத்தட்ட சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கேஜி வருங்க. பெட்டைக்கோழி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கேஜி பக்கம் வருங்க. கிராமப்பிரியா பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஒரு சேவல் வந்து ஒரு 4 கேஜி, பெட்டைக்கோழி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கேஜி வருங்க. ஆனா கிரிராஜாக்கும் கிராமப்பிரியாவுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்க்கும்பொழுது கிரிராஜா கறிக்கு அதிகமாக பயன்படுத்தலாங்க, ஆனா முட்டை உற்பத்தி கம்மியா இருக்குங்க. கிராமப்பிரியா பார்த்தீங்கன்னா முட்டை உற்பத்தி அதிகமா இருக்குங்க.
அண்ணா ஓகேண்ணா. இப்போ முட்டைக்காக கோழி வளர்க்குறாங்க அப்படின்னும் போது அவங்க நிறைய வந்து பெட்டை கோழிகள் தான் அதிகமாக தேவைப்படும். அப்படி சப்போஸ் உங்ககிட்ட வெறும் பெட்டை கோழி மட்டும் இப்போ நான் ஒரு 100 கோழி குஞ்சு வாங்குறேன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு 80 பொட்டை கோழியும் ஒரு 20 சேவல் வேணும் அப்படின்னு கேட்டால் நீங்கள் அந்த மாதிரி தருவீங்களா?
கொடுப்போண்ணா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 100 கோழி குஞ்சு எனக்கு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 80 பெட்டை கோழி கொடுத்துருவோம், 20 சேவல் கொடுத்துருவோம்ண்ணா.
அந்த மாதிரி தருவீங்க.
அந்த மாதிரி கொடுத்துருவோம்.
அதுக்கு எக்ஸ்ட்ரா என்ன நான் பே பண்ணணுமா இல்லை அதே பிரைஸ்?
இல்ல நான் அதே பிரைஸ் தானே.
சேம் என்ன ரேட்டு அதே ரேட்டு தான் எல்லாம்.
ஆமா, சேம் என்ன ரேட்டு அதே ரேட்டு தான்.
சேவலா பொட்டை எல்லாம் ஒரே ரேட்டு தான்.
சேவலை போட்டு எல்லாமே ஒரே பிரைஸ் தான்.
சரி ஓகேண்ணா. இப்போ நீங்கள் கோழி குஞ்சு என்னென்ன ரேட்டுக்கெல்லாம் விற்பனை பண்ணுறீங்க அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
நம்ம இப்போ நாட்டுக்கோழி பெருவிடை பார்த்தோன்னா 120ங்கண்ணா.
ம்.
நாட்டுக்கோழி சிறுவிடை 110, சோனாலி 110, கருங்கோழி 110, வான்கோழி 250, கிரிராஜா 90, கிராமப்பிரியா 90.
ம். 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 ம்.
அண்ணா ஓகேண்ணா. இப்போ உங்ககிட்ட கோழி குஞ்சு வாங்கணும், நீங்கள் எந்த மாதிரிலாம் பெனிஃபிட்ஸ் பண்ணி கொடுப்பீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
நம்மக்கிட்ட கோழி குஞ்சு வாங்குறவங்க பார்த்தோன்னா நானே பார்த்தோன்னா ஒரு மாதம் குஞ்சுகள் வளர்த்து பார்த்தோன்னா அதுக்கு வேக்சின் போட்டு கொடுத்துட்றோம்ண்ணா. அது பார்த்தோன்னா ஒரு 3 நாளைக்கு ஒரு வேக்சின்னா, 7 நாளைக்கு ஒரு வேக்சினு, ஒரு 11 நாளைக்கு ஒரு வேக்சினு, 21 நாளைக்கு ஒரு வேக்சினு. இதுக்கு இடைப்பட்ட பகுதியில் பார்த்தோன்னா சளி மருந்து ஒரு 2 டைம்ஸ் நம்ம கொடுத்துருவோம்னா. இந்த மாதிரி கோழி குஞ்சு வேக்சின் பண்ணி கொடுக்கறதுனால நம்ம கோழி குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இறப்பு விகிதம் வராத அளவுக்கு தடுக்கலாம்னா. இந்த மாதிரி ப்ராப்பராக வேக்சின் பண்ணி கஸ்டமர்களுக்கு நானே டெலிவரி பண்ணிடுவோம்னா.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் டெலிவரி பண்ணுறீங்க, எந்த மாதிரிலாம் டெலிவரி பண்ணுவீங்க அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. எவ்வளோ கோழி குஞ்சு வாங்கினா டெலிவரி பண்ணுவீங்க?
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 500 அல்லது 1000 கோழி குஞ்சுகள் வாங்கினா நான் ஃப்ரீ டெலிவரிண்ணா.
ம்.
நாமளே பார்த்தீங்கன்னா ஹோமுக்கு ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்றோம்.
நிறைய வீட்டுக்கு நீங்களே எடுத்துன்னு கொடுத்துருவீங்க.
ஆமாம், நான் நேரடியாக நானே வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரீ டெலிவரியாக கொடுத்துருவோம்னா 500 குஞ்சுகளுக்கு மேலே வாங்கினா. அப்படி இல்லை எனக்கு ஒரு 30 குஞ்சு வேணும், 50 குஞ்சு வேணும், 100 குஞ்சு வேணும் அப்படின்றவங்களுக்கு பஸ் அல்லது ட்ரெயின் மூலியமா நம்ம வந்து பார்த்தோன்னா பேக்கேஜிங் பண்ணி பார்சல் போட்டுருவோங்க.
அவங்க அங்கே லக்கேஜ் கொடுத்து எடுத்துக்கலாங்கண்ணா.
30 கோழி குஞ்சு தான் அனுப்புறீங்களா?
30 கோழி குஞ்சுலேருந்து அனுப்புறோம்ண்ணா.
ஓகே, இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் கோழி குஞ்சு வேணும் அப்படின்னா அவருடைய நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அவர் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ கோழி குஞ்சு வேணுமோ அதை போய் நேரில் பார்த்து வாங்குறதுனால வாங்கிக்கலாம். இல்லை டிரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்களா அப்படின்னாலும் ஆல் ஓவர் தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் கால் பண்ணி மற்ற விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுறேங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. பாய், நம்ம நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம்.